வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது விஜய் முதலமைச்சரானால் ஈபிஎஸ்க்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி, புகழேந்தி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். விஜய் அவர்கள் முதலமைச்சரானால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி கிடைப்பதற்கு ஒப்பந்தம் செய்து கொள்ளட்டும். அதிமுகவை அழிக்கும் சக்தியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்ளார் என புகழேந்தி விமர்சித்துள்ளார். ஓசூரில் செய்தியாளர்களிடம் பேசிய புகழேந்தி அவர்கள், தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அண்ணா உருவம் பதித்த திமுக கொடி கொடியாக தெரியவில்லை. விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழக கொடியை காட்டி அது பறக்கிறது என கூறும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதிமுக கொடி என்னவாயிற்று? கூட்டணியில் உள்ள பிஜேபி இதை ஒப்புக்கொள்கிறதா? பிஜேபி தங்களின் எதிரி என விஜய் அவர்கள் பிரச்சாரத்தில் எதிர்ப்பு தெரிவித்து பேசுவதோடு இல்லாமல் பிஜேபியுடன் தான் போட்டியே என கூறி வருகிறார். இந்த சூழலில்தான் கரூர் சம்பவம் நடைபெற்றது. தனது கூட்டணியில் பிஜேபியை வைத்துக் கொண்டே விஜய் அவர்களின் கட்சி கொடியை வானோங்கி பறக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுகிறார். சொந்த கொடி போய்விட்டது என்பதை உணராமல் ஊரில் உள்ள கொடிகளை எல்லாம் சொந்த கட்சிக்காரனை விட்டு அதை பிடிக்க சொல்லும் அவமான நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது சகாக்களுடன் விஜய் அவர்களின் வீட்டு கதவு முன்பு விழுந்து வணங்கி இருபத்தி மூணாம் புலிகேசி திரைப்படத்தில் வருவது போல கூட்டணிக்கு இவர்கள் விஜயை அழைத்தால் ஒருவேளை அவர் சம்மதிக்கலாம். அவ்வாறு விஜய் அவர்கள் கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டு அவர் முதலமைச்சரானால் பழனிசாமி அவர்களுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி கிடைக்குமா என்பது சந்தேகமே என்பதால் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளுமாறு ஓசூரிலிருந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா திமுகவை அழித்து கொண்டிருக்கும் ஒரு பிறவியாக எடப்பாடி பழனிசாமியை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு பல்வேறு கட்சியினர் நிவாரணத் தொகை வழங்கிய நிலையில் அதிமுக வழங்கவில்லை. எங்கேயோ அமர்ந்திருக்கிற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் இரண்டு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்துள்ளார். இந்த நாட்டினுடைய பிரதமர் உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் உட்பட அரசியல் கட்சியினர் உயிரிழந்த குடும்பத்திற்கு நிவாரணத் தொகைகள் நேரில் சென்று வழங்கினார்கள். அதேபோல தனது சொந்த கட்சி தொண்டர்கள் உயிரிழந்தார்கள் என்பதற்காக தலா இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தார். இதனை நான் மனதார பாராட்டுகிறேன். ஆனால் ஒரு நிவாரணமும் வழங்காத ஒரே ஒரு அயோக்கியன், திருடன், மொள்ளமாரி நாட்டை ஏமாற்றி அரசியல் செய்து கொண்டு தலைவர் எம் ஜி ஆர், மாண்புமிகு அம்மா உட்பட என்னை போன்ற தொண்டர்களின் பணத்தை வைத்துக்கொண்டு நிவாரணம் வழங்காத ஒரே ஆள் பழனிசாமி அவர்கள்தான். பிணத்தை வைத்துக்கொண்டு அரசியல் செய்வதை விட கேவலமான அரசியல் என்பது இருக்காது. அதிமுக சார்பில் பழனிசாமி இதுவரை பத்து பைசா கூட நிவாரணம் வழங்குவதாக அறிவிக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். பக்கத்தில் இருக்கும் சகாக்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகிறார்கள். அவ்வளவு பணம் வைத்துக் கொண்டு மனம் இல்லாத அயோக்கியர்கள் அவர்கள். பழனிசாமிக்கு நிவாரணம் வழங்க மனம் வராது. கொள்ளையடிக்கத்தான் தெரியும். புரட்சித் தலைவர் மற்றும் அம்மாவைப் போல அவர் என்றைக்கும் அட்சய பாத்திரமாக மாறமாட்டார் என கடுமையாக விமர்சித்தார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும்.